ஆக்டர் vimal அவர்கள் ரீசெண்டாக thalapathyயோட தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடந்த நலத்திட்ட உதவிகள் ஃபங்க்ஷனில் சீஃப் கெஸ்ட்டாக கலந்துருக்காரு. அப்போ அவர்கிட்ட செய்தியாளர்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வர காரணம் என்னன்னு கேட்டதுக்கு, இந்த நலத்திட்ட உதவிகள் பண்ற நண்பர்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, அண்ட் நான் அறிமுகமானதும் thalapathyயோட கில்லி படத்துல தான் ஒரு 100 நாள் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டப்போ வந்தேன். அண்ட் thalapathy உங்களை அரசியலுக்கு அழைத்தால் நீங்க வருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல அதை பத்திலாம் நான் இன்னும் எதுவும் யோசிக்கல, நண்பர்கள் கூப்பிட்டாங்க அண்ட் thalapathy எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ அதுக்காக நான் வந்தது தான், மற்றபடி நான் எதுவும் யோசிக்கல இன்னும் அப்படின்ற மாதிரி தெளிவா பேசிட்டு நலத்திட்ட உதவிகளை பண்ணிட்டு போயிருக்காரு. அண்ட் vimal அவர்கள் ஆரம்ப காலத்துல கில்லி, குருவி படங்கள்ல சின்ன சின்ன சைடு ரோல் பண்ணாலும் இப்போ ஓரளவுக்கு மார்க்கெட் இருக்கிற ஒரு சின்ன பட்ஜெட் ஹீரோவா இருக்காரு. அதுவும் பல தோல்விகளுக்கு அப்புறம் ரீசெண்டா தான் விலங்கு அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் மூலமா ஒரு நல்ல கம்பேக் கொடுத்தாரு. தென் அதுக்கப்புறம் நடிச்ச 2-3 படங்கள் சரியா போகல. இப்போ போஸ் வெங்கட் இயக்கத்துல சார் அப்படின்ற ஒரு படம் வெளியாக இருக்கு. இந்த படத்தை இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் பிரசன்ட் பண்றதால இந்த படத்து மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ அது ஒரு வெற்றி படமா அமையணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.